இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்துள்ள என் கம்மாளர் குல இரத்த உறவுகளுக்கு சுதந்திர போராட்ட தியாகி கே எஸ் முத்துசாமி ஆசாரி இளைஞர் பேரவை தமிழ்நாடு சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதாவது இப்போ எல்லாத்துக்கும் தெரியும் என்ன, நம்ம ஆட்கள் சொன்ன மாதிரி நம்மளுடைய அன்பு தங்கை ஜனனி பாப்பாவுடைய இந்த படுகொலைக்கு உரிய நீதி கண்டிப்பான முறையில் கிடைக்கணும்.
தாத்தா உங்களை தான் சொல்லிட்டு இருக்கோம். அதில் கொடி அங்கே வைங்க.
இல்லை அப்படின்னா நீதித்துறையும் காவல்துறையும் சரியான நீங்கள் ஆக்ஷன் எடுத்து நீங்கள் பண்ண தவறிட்டீங்க அப்படின்னா அருவாடிச்சு கொடுக்குற வம்சத்தில் பிறந்த நாங்கள் எடுத்து செய்யறதுக்கு எங்களுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. ஏன்னா எங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் எங்களை அந்த பாதைக்கு அழைத்து செல்லலை. வேண்டாம், நல்லா படிங்க, நல்லா வேலைக்கு போங்க, நம்மளுடைய சமுதாயம் வந்து பெரிய தொழிலில் உள்ள நம்ம சமுதாயம், அதை வந்து நம்ம தான் ஒரு பாதுகாப்போடு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். நம்மளை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் நம்மளை அந்த நோக்கத்தில் நம்ம கொண்டு போகலை. இந்த தங்கைக்கு நடந்த மாதிரி மாற்று சமுதாயத்தில் நடந்திருந்தா இந்நேரம் தமிழ்நாடுல பாதி இடம் அழிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கேட்கறதுக்கு எல்லா சங்க தலைவர்கள், கட்சி தலைவர்கள் எல்லாரும் இருக்காங்க. ஆனால் நம்ம சமுதாயத்தில் அந்த ஒற்றுமை இல்லை. ஆனால் இப்போ நம்மளுக்கு நல்லா பெரிய ஆட்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, எல்லாரும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காங்க. நம்ம சமுதாயத்தில் இவ்வளோ அரசியல் பிரமுகர்கள்லாம் இருக்காங்க, இருந்து பிரயோஜனம் கிடையாது. சொல்ல போனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. என்னைக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் நடக்கிற நம்ம குடும்ப பிரச்சனை மாறி நம்ம நினைக்கமோ அன்னைக்கு இந்த சமுதாயம் முன்னேறும். அதுக்கு தண்டி ஒரு காலம் முன்னேறாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சி உங்களுக்கு தெரியும், நம்ம சமுதாயத்தில் டிஎம்கே வந்தாலே ஏகப்பட்ட பிரச்சனை தானே நம்மளுக்கு. நம்ம மக்களை மதிக்கிறதே கிடையாது. ஏன்னா கீழ்த்தனமாக கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன, நம்ம சமுதாயத்தில் உள்ள கட்சி தலைவர்கள் பெரும் பங்கு இருக்குது அதில். ஐயா வராருன்னா அங்கே வராருன்னா பத்து அடிக்கு தூரத்திலே விழுந்துருவாங்க காலில், ஐயா அப்படிமா. ஆனால் பிரச்சனைனா ஒரு பேரும் வரமாட்டாங்க. அப்போ நீங்களும் அரசியல் கட்சி வச்சு என்ன செய்ய போறீங்க? புடுங்கவா போறீங்க கேட்க நான் ஒன்றுமே செய்ய மாட்டீங்க. நீங்கள் உங்களுடைய பேருக்காகவும் புகழுக்காகவும் உங்களுடைய சுயநலத்துக்காக மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய அரசியல் கட்சி வச்சிருக்கீங்களே தவிர இந்த சமுதாய மக்களுக்காக செய்யணுங்க அந்த உணர்வு கிடையாது. நான் கூட நம்ம சாமிஜிட்டே இடையில பேசணும்னு நினச்சோம். சாமி இந்த மாதிரி மதுரை நாங்கள் வச்சிருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி. எனக்கு இப்போ வரைக்கும் வரமாட்டாங்கன்னு எனக்கு ஒரு டவுட்டில் இருந்தேன். வரமாட்டாங்க, சரி ரைட்டு, ஏதாவது மீட்டிங்காக இருக்கும். இப்போ வந்திருக்காங்க. இப்போ அடுத்து பேரவை சார்பாக இன்னைக்கு சாயந்தரம் ஒரு வீடியோ வெளியே வரும். எத்தனை நம்ம வயசில் மூத்தவங்க பெரிய ஆட்கள் இறங்கி இந்த அளவுக்கு ரோட்டுக்கு வர அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா, அப்போ இருக்கக்கூடிய நம்ம சமுதாயத்தில் உள்ள சங்கங்கள், இயக்கங்கள், பேரவை எல்லாரும் வீட்டில் பூட்டிட்டு அவங்க வீட்டில் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க, சரியா? தயவு செஞ்சு சமுதாய பிரச்சனைன்னு வரும்போது நீ எந்த அரசியல் கட்சியாரு, நீ எதுலனாலும் போயிரு, நான் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை நடக்கல, கட்சியெல்லாம் தூர போட்டுட்டு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும், நீங்கள் கூட வந்து நின்னுங்க. நாங்கள் முழு சப்போர்ட் பண்ணுறோம். இப்போ இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னா பெரிய லெவலில் பாதிப்பு வரும். ஆமாம், போகிற பஸ்ஸு மேலே ஏறவங்களுக்கு தயக்கம் தெரியாது, கண்ணாடி உடைக்கவங்களுக்கு தெரியாமல் கிடையாது. வேண்டாம், உரிய நீதியும் இந்த குடும்பத்துக்கு நிதி உதவியும் கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்லாமல் லட்சியா பாப்பா வேற உயிருக்கு போட இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நிதி உதவி கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுக்கணும் இந்த அரசாங்கம். மேலும் மேலும் நான் சொல்லுவேன், நம்ம சமுதாயத்தில் உள்ள எல்லா சங்க இயக்கம் பேரவை கட்சியில் உள்ள தலைவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இனிமேலாவது இந்த ஜனனி தங்கச்சிக்கு நடந்த பிரச்சனை கடைசி பிரச்சனையாக இருக்கணும். இனிமேலாவது நம்ம சமுதாயத்தில் உள்ள தலைவர்கள் நீங்கள் திருந்துங்க, இல்லை அப்படின்னா இளைஞர்கள் நாங்கள் திருத்த வேண்டிய சூழ்நிலை வரும். இன்னைக்கு பாருங்க, இந்த தூத்துக்குடி நம்ம அண்ணன் நிர்மலா சீதாராமனுக்கு அடுத்து நம்மளுக்காக இன்னைக்கு பாடுபட்டு பசங்க இன்னைக்கு அவ்வளோ ஒத்துமையாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ எல்லா மாவட்டத்திலும் எல்லா கட்சி சங்க தலைவர்களும் இருக்கீங்களா? அப்போ எதுக்கு இருக்கீங்க? வந்திருக்கணுமே. எந்தெந்த ஊர்ல இருந்தோ வராங்க, இங்கே இருக்க வர்றதுக்கு அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது. காவல்துறை அதிகாரிகளும் நீதித்துறையும் கண்டிப்பான முறையில் என் தங்கை ஜனனிக்கு உரிய நீதியும் நிதி உதவியும் கண்டிப்பாக நீங்கள் பெற்று தரணும். இந்த வெறி பிடிச்ச நாயை அவனை என்ன சொல்லனே தெரியல, அந்த அளவுக்கு கொடுமையான ஒரு தண்டனை நீங்க கொடுக்கீங்களா இல்லை அப்படின்னா இளைஞர்கள் நாங்கள் கொடுக்க தயாரா இருக்கோம். இந்த அரசுக்கு ஒரு கண்டன கோரிக்கையாக வைக்க, ஒன்று நீங்க கொடுக்கணும், இல்லை அப்படின்னா இதை எதிர்த்து அடிச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு பத்து நிமிஷம் ஆகாது. நாங்கள் எல்லாத்தையும் தயாராக தான் இருக்கோம். ஆசாரி வீட்டு பேர யாரும் சும்மா கிடையாது, பிள்ளை யாரும் சும்மா கிடையாது, எல்லாத்தையும் தைரியமா இருப்போம். நாங்கள் எல்லாத்துக்கும் துணிஞ்சு போய் தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். ஏன்னா இன்னைக்கு எங்களை எந்த இடத்துல ஐயா இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணாதீங்க, வேண்டாம், நீங்க வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் அப்படி இருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நாங்கள் கட்டுப்பட்டு போய்கிட்டு இருக்கோம். இல்லை அவங்க நீங்கள் பண்ணுங்க நாங்கள் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஆசாரியோட அராஜகம் பயங்கரமாக இருக்கும். எனக்கு பேச வாய்ப்பளித்த என் இரத்த உறவுகளுக்கு நன்றி, வணக்கம்.
நம்ம பாபுஜி சாமி இவ்வளவு தூரம் அங்க.